இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஹாலிவுட் ஆக்டர் பெர்னான் ஹில் அவர்கள் நேற்று இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி ஹாலிவுட் துறையினருக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. டைட்டானிக் படம் உலகம் முழுக்க மிகப்பெரிய புகழ் பெற்றது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அந்த ஒரு படத்தில் இவர் கேப்டனாக நடிச்சிருப்பாரு. அந்த கதாபாத்திரத்துக்கு இவர் அவ்வளவு சூப்பராக பொருந்தி இருப்பார். கடைசியாக எல்லாரும் வெளியே போகிறப்ப கூட இவர் கப்பல்லையே அந்த ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருப்பாரு. அந்த ஒரு படம் இவருக்கு மிகப்பெரிய ஒரு புகழை பெற்று தந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை தாண்டி லார்ட் ஆஃப் the rings அப்படிங்கிற சீரீஸ்ல நடிச்சிருந்தாரு. அந்த இரண்டு பாட்டுமே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றி பெற்று இவருக்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸை கிரியேட் பண்ணி கொடுத்திருந்துச்சு. ஹாலிவுட்ல இவர் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு, ஏகப்பட்ட அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இந்த ஒரு நிலையில பெர்னார்ட் ஹில் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அபிஷியலா இந்த ஒரு நியூஸ் வெளிவரல. ஆனா ஹாலிவுட் படத்துல அவர் கூட நடிச்சிருந்த ஒரு ஆக்டர் இந்த ஒரு நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு. பெர்னார்ட் ஹில் அவர்களோட மறைவு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். அவரோட குடும்பத்தார்கள் இன்னும் அபிஷியலா இந்த ஒரு நியூஸை வெளியிடல. கூடிய சீக்கிரத்திலேயே அவங்களோட குடும்பத்தார்கள் இந்த ஒரு நியூஸை அபிஷியலா வெளியிடுவாங்க. அவங்க குடும்பத்துக்கும் அவர் நண்பர்களுக்கும் அவரை சார்ந்திருந்தவர்களுக்கும் என்னோட ஆழ்ந்த அனுதாபம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு நியூஸை பார்த்துட்டு எல்லோருமே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டை கேட்க அவங்க ரீசெண்டாக இந்த ஒரு நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க அண்ட் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. பெர்னார்ட் ஹில் அவர்களோட மறைவு எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒட்டுமொத்த ஹாலிவுட் திரையுலகமும் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணுது. ரசிகர்களும் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, actor karan அவர்கள் அவரோட சினிமா கரியர்ல தவறவிட்ட மிகப்பெரிய ஒரு படம் என்ன அப்படிங்கிறது தற்போது ரிவீல் ஆகியிருக்கு. அது என்ன அப்படின்னா சேது படம் தான். Actor karan அவர்கள் தான் சேது படத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவரும் அந்த கதை பிடிச்சு போய் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் கொஞ்சம் தாமதமாகவே இவர் தன்னோட சம்பளத்தை ஏற்றிருக்காரு. தன்னோட சம்பளத்தை ஏற்றவும் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஏற்கனவே அந்த படம் தயாரிக்க சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில இவர் சம்பளத்தை கூட கேட்கறதுனால கண்டிப்பாக இது பட்ஜெட்டுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவர் அந்த கதை பிடிச்சும் அதுலேருந்து விலகி வந்திருக்காரு. ஒருவேளை karan அவர்கள் அந்த படத்தில் நடிச்சிருந்தாருன்னா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அவர் மிஸ் பண்ணதை விக்ரம் சார் பிடிச்சிக்கிட்டாரு. அந்த படத்தை நடித்து தன்னோட கரியரை செட் பண்ணிக்கிட்டாரு. அந்த ஒரு விஷயம் சமீபத்தில் தெரிய வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தை அவரோட ரசிகர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை karan மட்டும் அந்த படத்துக்கு தன்னோட சம்பளத்தை குறைச்சிக்கிட்டு கதைக்காக நடிச்சு கொடுத்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அவரோட கரியரில் அது மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக இருந்திருக்கும். இன்னைக்கு இருக்க ஹீரோவுக்கு ஈக்குவலாக அவரும் இருந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவரோட ரசிகர்கள் தங்களோட ஆதங்கத்தை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்க. மேலும் karan அவர்கள் இப்போ ஃபீல்ட் அவுட்டாக இருந்தாலுமே அவரை பற்றின காமெடிகளாக இருக்கட்டும், இல்லை அவர் படங்களாக இருக்கட்டும், இல்லை அவரை பற்றின மீம் டெம்ப்ளேட்டாக இருக்கட்டும், இப்பயுமே சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போகுது. அவர் நடித்த படங்கள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். மிகப்பெரிய அளவில் இல்லைனாலும் அபோவ் அவரேஜாவது இருக்கும். மறுபடியும் அவர் ஃபீல்டுக்கு வந்து தான் யார் அப்படிங்கிறத நிரூபிச்சார்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் karan படங்களில் எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.